Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாண்மை மூலமாக இளநிலை உதவியாளர், இளநிலை செயற் பணியாளர் ஆகிய பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமனம் ஆணைகள் வழங்குவதில் அடையாளமாக ஏழு நபர்களுக்கு பணி நியமனம் ஆணையினை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
செல்வி ஜி ஐஸ்வர்யா, திரு சரவணகுமார், திரு கார்கில் ராஜ், திருமதி ராமாமிர்தம், திரு வி எஸ் நவீத் அகமத், செல்வி ஆர் கவிதா, செல்வி எஸ் ஸ்வேதா. இன்றைய தினம் திரு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சு பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.